Sirkazhi அருகே பழையார் மீனவ கிராமத்தில் ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான படகு மற்றும் வலைகள் சேதமடைந்துள்ளன. ஓ என் ஜி சி நிறுவனம் அட்டூழியம் செய்கின்றனர். மீன்வளத்துறை அதிகாரிகள் அலட்சியம் என மீனவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே பழையார் மீனவ கிராமத்தில் சுமார் எழுநூற்றுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகளும் ஆயிரக்கணக்கான ஃபைபர் படகுகளை பயன்படுத்தி சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களில் பிரதான தொழிலாக மீன்பிடி மட்டுமே இருந்து வருகிறது. வருடத்தில் ஏழு மாத காலம் மழை, புயல், கடல் சீற்றம் உள்ளிட்ட பல்வேறு இயற்கை சீற்றத்தால் மீன்பிடிக்க செல்லாமல் முடங்கிவிடுகின்றனர். மீதமுள்ள ஓரிரு மாதங்களில் மட்டுமே மீன்பிடி தொழில் செய்து தங்களின் வாழ்வாதாரத்தை காப்பாற்றி வருவதாக மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் ஓ என் ஜி சி நிறுவனம் கடலில் குருடு ஆயில் எடுப்பதற்காக ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். அவர்கள் மீனவ கிராமங்களின் அருகிலேயே நங்கூரங்களை ஆங்காங்கே போட்டு ஆய்வு மேற்கொள்வதால் மீனவர்களின் மீன்பிடி தொழில் பெரிதும் பாதிக்கப்படுவதாகவும், ஆய்வு செய்வதை மீனவர்களுக்கு தெரிவிக்காமல் இருப்பதால் மீன்பிடிக்க செல்லும் மீனவர்களின் படகு மற்றும் வலைகள் அனைத்தும் முற்றிலும் சேதமாகி நடுக்கடலில் விட்டுவிட்டு மீனவர்கள் தத்தளிக்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாகி வருவதாக மீனவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். நடுக்கடலில் ஆய்வு செய்யாமல் மீனவர் கிராமங்களில் ஒட்டியே ஆய்வு செய்ய அனுமதித்த மத்திய அரசை மீனவர்கள் வன்மையாக கண்டித்துள்ளனர். தொடர்ந்து பழையார் மீனவ கிராமங்களில் இதுபோன்ற பாதிப்புகளால் மீனவர்கள் பாதிக்கப்படுவதால் அதற்குண்டான நஷ்டஈடு உடனடியாக மத்திய அரசு வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு பழைய மீனவ கிராமத்தைச் சேர்ந்த வேல்முருகன் படகுடன் மீன்பிடிக்க சென்றபோது ஓ என் ஜி சி நிறுவனம் நங்கூரம் அமைத்ததில் படகின் வலைகள் முழுவதுமாக சிக்கி பாதிக்கப்பட்டுள்ளதால் உரிய இழப்பீடு வழங்க வேண்டி கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் மத்திய அரசு மீனவர்களின் வாழ்வாதாரத்தை அளிக்கக்கூடிய வகையில் ஆய்வுக்கு அனுமதித்து உள்ளதாகவும் மீனவர்கள் கடலுக்கு செல்ல முடியாத சூழ்நிலையும் இருந்து வருவதாக மீனவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் உரிய நடவடிக்கை மத்திய அரசு எடுக்கவில்லை என்றால் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடுவோம் என எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.